ஓம் சிவசிவகரகர திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறி மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 91வது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். மெல்லிய நுண்ணிடை மின்னனை யாழை விரிசடையோன் புள்ளிய மென்முலை பொன்னனை யாழை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாருக்கு அடியார் அவர்க்கு பள்ளியும் சார்ந்து எழ வெண்பகடூரம் பதம் தருமே. அற்புதமான பாடல். மேலோட்டமாக பார்க்கும்போது மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை, அதாவது சிறுத்த இடையுடையவள், மின்னலை போன்ற அந்த மின்னுகின்ற சிறுத்த இடை உடையவள் என்ற ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அன்னையினுடைய உமையம்மையின் தோற்றம் பழ இல்லையா, அதில் ஒரு தோற்றம் பாலாம்பிகை. இந்த தோற்றத்தை நினைந்து இந்த பாடலில் சொல்லி அதன் மூலமாக நமக்கு என்ன செய்தியை சொல்ல வருகின்றார் என்பதை இந்த பாடலில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலே, அன்னையினுடைய தோழிகளான கலைவாணியையும் லட்சுமியையும் தன்னுடைய இரண்டு பக்கங்களிலும் வைத்திருப்பவள், அதாவது நடுவில் அன்னை அமர்ந்திருப்பவள். மெல்லிய நுண்ணிடை, நுண் என்றால் நுட்பம், நுட்பங்களை அறிவை தெளிவை தருவள் சரஸ்வதி ஒரு பக்கமும், மின்னணையாலே அப்படின்னா நீருண்ட மேகங்கள், மின்னலை போன்ற நீருண்ட மேகங்களுடைய நாராயணனை குறிக்கும். நாராயணனின் துணைவி லட்சுமி இல்லையா, அந்த லட்சுமியையும் தன்னுடைய ஒரு பக்கத்தில் கொண்டு அந்த முப்பெரும் தேவர் நடுவில் பாலாம்பிகையும் இருபுறமும் கலைவாணியும் லட்சுமியும் ஒருங்கே கொண்ட அந்த தோற்றத்தை இங்கே நினைவு கூறுகின்றார். அப்படிப்பட்ட அன்னை விரிசடையோன் புள்ளிய மென்முலை பொன் அணையாளி. விரிசடையோன் என்றால் இங்கே நடராஜர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருக்கடையூரில் எழுந்து அருள்பாலிக்கும் மிருதிஞ்செயர் அவரையே தான் இங்கே வந்து விரிசடையன் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது மெல்லிய புள்ளிய மென்முலை, அதாவது அன்னையுடைய அந்த பரஞானம் அபரஞானத்தை குறிப்பிடுகின்றார். பல பாடல்களை நம்ம வந்து சிந்தித்து இருக்கின்றோம் இல்லையா, பெருமுலை நங்கை சிற்றிடையாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இந்த பரஞானம் அபரஞானத்தோடு இருக்கின்ற அன்னை யாரை சார்ந்து இருக்கின்றாலாம்? மிருத்திஞ்ச், அதாவது இங்க பொன் அணையாளை, பொன் என்றால் பூமி, அணையாளை என்றால் சார்ந்து இருத்தல். மிருதிஞ்செயரை திருக்கடையூரில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய அந்த மிருதிஞ்செயரோடு அன்னை வந்து சார்ந்து இருக்கின்றாள், அதாவது தழுவி கொண்டு இருக்கின்றாள்.
அவரும் பொன் போன்ற மிளிரக்கூடியவர். அன்னை அவளோட சார்ந்து இணைந்து, அதாவது அபிராமி அன்னை திருக்கடையூரில் எழுந்து அருள்பாலிக்கும் அந்த மிருதுஞ்செயரோடு சார்ந்து இருக்கும்போது தகதகன மின்னலை ஒத்த ஒளியோடு திகழ்கின்றாளாம். அமிர்த கடேஸ்வரர் இல்லையா, அவருடைய சக்தியாக அன்னை வந்து அவரை சார்ந்து அருள்பாலிக்கும் அந்த தோற்றத்தை இங்கே வந்து குறிப்பிடுகின்றார். அப்படி எழுந்து அருள்பாலிருக்கும் அன்னையை என்ன செய்ய வேண்டுமாம்? புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு. மறை என்றால் வேதங்கள். அதாவது பெருமானோடு அந்த மிருதுஞ்செயரோடு எழுந்து அருள்பாலிக்கும் அபிராம அன்னையை வேதங்களில் எப்படி சொல்லப்பட்டு இருக்கின்றதோ அந்த பீஜ மந்திரங்களை கொண்டு அன்னையை தொழும் அடியாரை, அன்னையை தொழும் அடியாரை குறிப்பிடுகின்றார். அவர்களுக்கு எல்லாவித இன்பமும் கிடைக்கும். அடியார் என்றால் யாரு? புகழ்ந்து மறை சொல்லும் வண்ணம் தொழும் அடியாரே அப்படின்னா அடியார்னா யாரு? நம்ம நால்வர்கள், அருணகிரிநாதர். இது வந்து 97வது பாடலையும் யார் யாரெல்லாம் அடியார் என்பதை அற்புதமாக நம்ம அபிராமி பட்டர் பாடி அருள் செய்திருப்பார். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், முராரி, அப்புறம் வந்து அப்பர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கம், இவங்களெல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் அடியார்கள். இவங்க எப்படி எப்படி இருந்தாங்க? வேதங்கள்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த மந்திரங்களை கொண்டு அன்னையை உருகி உருகி நினைந்து வழிபாடு செய்தவர்கள் இல்லையா? அவரை தொழும் அடியார்கள். அவரை தொழும் அடியார்கள் என்றால் அடியார்க்கு அடியார், அடியார்க்கு அடியார் என்று சொல்கின்றோம் இல்லையா? அந்த அடியார்க்கு, அந்த அடியாரை வேதங்களில் சொல்லப்பட்ட என்ன அன்னை எப்படி வணங்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த வகையில் அன்னையை நினைந்து உருகும் அருளாளர்களுக்கு அடியார்கள். அவர்களுக்கு என்ன கிடைக்குமா? அடுத்து சொல்றார் பாருங்க, தொழும் அடியாருக்கு பள்ளியும் சார்ந்து எழ ஆர்த்தி எழ வெண் பகடூரும் பதம் தருமே. அன்னையின் புகழை வேதங்களில் சொல்லப்பட்டது போல போற்றி புகழ்ந்து பாடும் அடியார்களை புகழ்ந்து பாடுவதற்கு, அந்த அடியார்கள் என்பது திருக்கோயில்களில் தொண்டுகள் செய்பவர்கள், அதாவது சத்திரம் அமைத்து அறச்சாலைகள் அமைத்து அடியார்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்துணையும் அடியார்கள், அதாவது வேதங்களில் சொல்லப்பட்ட அடியார்கள் வழியில் நின்று தொழும் அடியார்கள், அடியார்க்கும் அடியாராக அந்த 63 நாயன்மார்களின் அடியார் யார் யாரெல்லாம் போற்றி புகழ்ந்து அவர்கள் வழியில் நின்று உரைப்பவர்கள், அன்னையினுடைய அருள் பெற்றவர்கள். அந்த அடியார்களை புகழ்ந்து பாடும் அடியவர்களுக்கு என்ன கிடைக்குமாம்?
வெண்பகடூரும் பதம் தருமே. வெண்பகடு அப்படின்னா வெள்ளை யானை, ஐராவதம் அந்த யானையை குறிக்கின்ற, அதாவது இந்திரனுடைய பதவி கிடைக்குமா. இந்திரன் வந்து வெள்ளை யானையில தான் பவனி வருவான். அவன் பவனி வரும்போது இசை கருவிகள் எல்லாம் வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்கப்படும் இல்லையா? பள்ளியும் என்றால் ஒரு இசைக்கருவி. அந்த இப்போ நம்ம உலகில் பார்க்க அரசர்கள் எல்லாம் நம்ம புராணங்கள் படிக்கின்றோம் இல்லையா? அரசர்கள் வந்து வருகை தரும்போது வாத்தியங்கள்லாம் ஒலிக்கப்படும். அது வந்து மேலான நிலை. அதுபோல அன்னையின் வேதங்களில் சொல்லப்பட்டது போல அன்னை யார் யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார், அந்த அடியார்களை வணங்குபவருக்கும் அவர்கள் வழியில் நிற்பவர்களுக்கும் அந்த இம்மை பிறப்புல அந்த அரசரை போல வாழ்க்கை கொடுத்து, இந்த இம்மை பிறப்பிலுமே அந்த அரச போக வாழ்வை கொடுத்து இந்திரலோகத்தில் ஆளக்கூடிய அந்த வெள்ளை யானையில் வரக்கூடிய அந்த போகத்தையும் தர வல்லவள். இது வந்து எப்ப கிடைக்கும்? மிருத்யுஞ்சயரோடு இணைந்து அருள் பாலிக்கின்ற அந்த அபிராமி அன்னையை வணங்கும் போது அவர்களுக்கு போகம், மோட்சம், தியானம் இது வந்து அவங்களுக்கு தன்னாலேயே வாய்க்கும், அத்தனையும் தரவல்லவள். அது மட்டுமின்றி அவர்களை மிருத்யுஞ்சயரோடு இணைந்து இருக்கின்ற அபிராமி அன்னையே வேதங்களில் சொல்லப்பட்டது போல தொழுபவருக்கு அந்த போகம், மோட்சம், தியானம் என்ற அந்த உன்னத நிலை கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இம்மை பிறப்பிலையும் அரச போக வாழ்க்கை வாழ்ந்து மறுமையிலுமே அந்த இந்திரலோகத்தில் இந்திரன் வந்து அவர்களுக்கு வந்து அந்த வருணன் வாயுல என்னென்ன பணி செய்கின்றார்கள் அத்தனையும் அவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த யானைகள் பவனி வரக்கூடிய அவர்கள் வரும்போது வாத்தியங்கள்லாம் முழங்கப்படும் அந்த ஒரு உன்னத நிலை கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார். பதமே முத்தி தரும் பதமே. இப்ப நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரை எடுத்துக்கொண்டால் அவர் கைலைக்கு செல்லும்போது வெள்ளை ஐராவத யானையில் தான் பெருமான் அனுப்புவார். அதுல அவர் போவாரு. போய் அவருக்கு பெருமானுடைய திருவடியில் சேரக்கூடிய அந்த உன்னத நிலை, இந்த முக்தி நிலை பதம் கிடைத்தது அல்லவா? அதுபோல அபிராமி அன்னையின் அருள் பெற்ற அருளாளர்கள் வழி நின்று வணங்கும் அடியார்களுக்கும் அந்த முக்தி என்ற பதம் கிடைக்கும் என்ற குறிப்பை தான் பதிவு செய்திருக்கின்றார் நம்ம அபிராமி பட்டர். அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், அருளாளர்கள் வேதங்கள்லாம் படிச்சாங்க, நமக்கு வேதம் தெரியுமா? வேதம் நமக்கு தெரியாதுதான். ஆனாலும் அவர்கள் வேதங்களை சொன்ன அருளாளர்கள் வழி நின்று உள் மனத்தோடு அன்னையினுடைய அந்த மந்திரத்தை, அவருடைய நாமத்தை உச்சரித்தாலே பீஜ மந்திரம் இல்லையா, சொல்லி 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 அபிராமி பட்டரை போல தன்னை மறந்து அவள் நினைவாகவே இருப்பவர்கள் அந்த அந்த தியான நிலை கிடைக்கும். அவர்களுக்கு இம்மை பிறப்பிலையும் நல்லதொரு போகத்தை கொடுத்து மறுமையிலையும் முக்தி என்ற பெயரானது, சுந்தர மூர்த்தி நாயனாருக்கு எப்படி சிவபெருமான் அந்த முக்தி என்ற பெயரானந்த நிலையை கொடுத்தாரோ அந்த நிலையை அன்னையை வணங்குவோருக்கும் அபிராமி அன்னை தரவல்லவள் என்ற குறிப்பை தான் இங்கே அபிராமி பட்டர் பதிவு செய்திருக்கின்றார். இந்த பாடலோட பயன் என்ன, அந்த உலகில் வாழும்போது நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அரசாங்க உதவி, அதாவது உத்தியோகம். இப்போ நம்ம பணிக்கு செல்வது என்ற, என்ன பணிக்கு செல்கின்றார்கள் என்று யாராவது கேட்டா அரசாங்க வேலை இருக்கின்றது, மாதம் மாதம் ஆனா சம்பளம் வருகின்றது என்று சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல அரசாங்க பதவி வேண்டும் என்று நினைப்பவர்கள் அபிராம பட்டர் சொன்ன அந்த வழியில் நின்று ஒருமித்த மனத்தோடு அண்ணனுடைய நாமங்களை நாள்தோறும் காலை மாலை உருகி உள்ளன்போட வழிபாடு செய்பவர்களுக்கு அரசாங்க பதவி கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. அது உலகில் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எந்த ஒரு பாடலை பாடினாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக உண்டு. அந்த வகையிலே பாடுபவருக்கு அன்னை அந்த அருளாளர்கள் நிலையில் நின்று அவருடைய மந்திரத்தை சொல்பவர்களுக்கு, அன்னையுடைய நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு அந்த முக்தி என்ற பேரானந்த நிலையும் தரவல்லவள் அன்னை என்ற குறிப்பை தான் அபிராமி பட்டர் இங்கே பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.